அனைத்து ஆசிரியர்களுக்கும் அவங்களோட திறமையை நிரூபிக்கிற மாதிரி இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து. அது என்ன அப்படின்னா, அனைத்து பாடங்களுக்கும் பாடம் சம்மந்தமாக வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்து தேர்வு செய்கிறாங்க. விருப்பம் இருக்கிற ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு பாடங்களை எளிமையாக புரிய வைக்கிற வகையில் உங்கள்கிட்ட ஏதாவது டெக்னிக் இருக்குது, அதை வந்து ஈஸியாக வந்து உங்களால் புரிய வைக்க முடியும் மாணவர்களுக்கு, அதை வந்து வீடியோவை உங்களால் க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு கான்செப்டை ஒரு புதுவிதமாக எளிமையான முறையில் நீங்கள் சொல்லித்தர போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பார்த்து மாணவர்கள் அந்த கான்செப்டை எளிமையாக வந்து புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அதை கலர்ஃபுல்லாக ஒரு அனிமேஷனோடு வந்து பார்க்கும்போது மாணவர்களோட மனசில் இது பதியும்னு வந்து சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிற ஆசிரியர்கள் உங்களோட சாம்பிள் வீடியோவை, அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஒரு கான்செப்டை எளிமையாக புரிய வைக்கிற வகையில் வீடியோ தயாரிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை ரெண்டு நிமிஷம் வீடியோவாக அனுப்ப வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி ஆட்கள் வந்து தேர்வு செய்வாங்க. ஸோ அவ்வளோதான். இதை பற்றின தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.